Thaiveedu, December 2024. மார்க்சிசமும் சமூக விஞ்ஞான முறையியலும் முழுமை எனும் கருத்தாக்கம். ஆங்கில மூலம் ஜயதேவ உயன்கொட, தமிழாக்கம் கந்தையா சண்முகலிங்கம். நேர்காட்சிவாத முறையியல் பற்றிய மார்க்சிய விமர்சனம் ஊடாக மார்க்சிய முறையியல் குறித்து விளக்கம் பெற்றுக்கொள்வதற்கான கருத்தாக்கங்கள் பல எமக்கு கிடைத்திருக்கின்றன. அவ்வாறான கருத்தாக்கங்களில் ஒன்று முழுமையும் ஸ்தூலமானதும் என்பதாகும். சமூக தோற்றப்பாடுகளை புரிந்து கொள்வதற்கு பொறுமைகளை அருவமானவையாகவும் தனிமைப்படுத்தப்பட்டனவாகவும் பார்க்காமல் முழுமையுடன் இணைத்து பார்க்க வேண்டும் என்பது மார்க்சிய சமூக விஞ்ஞானம் கற்றுத்தந்துள்ள மிக முக்கியமான கருத்தாகும். விடயங்களை தனியன்களாக தனிமைப்படுத்தி நோக்காது முழுமையின் ஓர் அங்கமாக அல்லது கூறாக அவற்றை பார்க்கும் போதே அவற்றை சரியான அர்த்தத்தில் நாம் புரிந்து கொள்கிறோம். 20ஆம் நூற்றாண்டின் மார்க்சிய கோட்பாட்டாளரான ஜோர்ஜ் லூகாஸ் மார்க்சிய கருத்தாக்கமான சமூகமும் வரலாறும் குறித்த முழுமை சோஷியல் அண்ட் ஹிஸ்டரிக்கல் டோட்டாலிட்டி பற்றி பின்வருமாறு குறிப்பிட்டார். வரலாற்றை பற்றி விளக்கும் போது மார்க்சிய சமூக விஞ்ஞானத்துக்கும் பூர்ஷ்வா சிந்தனைக்கும் உள்ள வேறுபாடு முழுமை டோட்டாலிட்டி என்ற கருத்தாக்கத்திற்கு மார்க்சியம் கொடுக்கும் முக்கியத்துவத்தால் எழுகிறது. சமூகத்தின் அங்கங்களான பகுதிகளை விட ஒட்டுமொத்தமான சமூக முழுமை யாவற்றையும் தழுவியது முதன்மையானது என்று மார்க்சிய விஞ்ஞானம் வலியுறுத்துகிறது. பொருளாதாரம் என்பது அச்சமூக முழுமையின் பகுதியாகும். ஆகையால் மனிதரை இயக்கும் பொருளாதார ஊக்கி என்பதை விட சமூக முழுமை யாவற்றையும் தழுவிய முக்கியத்துவம் உடையது. இக்கருத்தை மார்க்ஸ் ஹெகலிடமிருந்து இரவல் பெற்று அதனை மார்க்சிய சமூக விஞ்ஞானத்தின் அடிப்படை கருத்தாக மாற்றினார். இது பற்றி லூக்கஸ் விளக்கும் போது மனித அறிவு தேடலில் இலக்கு முழுமையை பற்றியது எனவும், சமூகம் பற்றிய ஒரு தேர்வு முழுமையுடன் இணைத்து பார்க்கப்படும் போதுதான் அது சமூக நேர்வு சோஷியல் ஃபேக்ட் எனும் தகுதியை பெறுகிறது என்றும் கூறுகிறார். சமூக தேர்வுகளின் இருப்பு சமூக முழுமையின் பகுதியாக அமைவதில் தான் தங்கியுள்ளது. ஒரு சமூக உருவாக்கத்தினை குறிப்பிட்ட ஒரு உற்பத்தி முறையாகவே மோட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அடையாளம் காண்கிறோம். அவ்வாறே தனிநபர்களும் தனிமைப்படுத்தப்பட்ட தனியன்களாக கருதப்படுவதில்லை. தனிநபர் என்பது ஒரு அருவமான கருத்து அன்று. சமூக வர்க்க உறவுகள், உற்பத்தி உறவுகள், பரிவர்த்தனை உறவுகள் என்ற சமூக முழுமையின் பகுதியாக தனிநபர்கள் இருப்பு கொண்டுள்ளனர் என்றே பொருள் கொள்ளப்பட வேண்டும் எனவும் லூகாஸ் குறிப்பிட்டார். முழுமை டோட்டாலிட்டி, ஸ்தூலமானது கன்கிரீட் என்ற இரண்டும் மார்க்சிய சமூக விஞ்ஞான முறையின் பிரதான கருத்தாக்கங்களாகும். மூலதனம் என்ற பெருநூலை மார்க்ஸ் எழுதத் தொடங்கும் முன்னர் அதற்காக எழுதிய குறிப்புகளில் முழுமை, ஸ்தூலமானது என்ற இரண்டை பற்றியும் விளக்கமாக குறிப்புகளை எழுதி வைத்திருந்தார்.
அவரது இக்குறிப்புகள் குன்ரைஸ் நூலில் உள்ளகப்படுத்தப்பட்டுள்ளன. மார்க்ஸ் முழுமை டோட்டாலிட்டி என்ற கருத்தாக்கத்தை விளக்குவதற்கு ரியல் கன்கிரீட் என்ற இருவேறு கருத்துக்களையும் துணையாக கொள்கிறார். உதாரணமாக சனத்தொகை பாப்புலேஷன் என்பது அருவமான ஒரு கருத்தை குறிப்பது. அதனை நீங்கள் கண்ணால் காண முடியாது, தொட்டு உணர முடியாது. ஆயினும் அது உண்மையானது, ரியல் அல்லவா? அவ்வாறு அது ஸ்தூலமானதாக இருத்தல் சனத்தொகையின் சமூக வர்க்கங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன என்ற உண்மையையும் தெளிவுபடுத்துகின்றது. சனத்தொகையின் ஸ்தூலமானது என்ற தன்மையை நாம் உணரத் தவறினால் சமூக வர்க்கங்களின் இருப்பை எம்மால் உணரவோ புரிந்து கொள்ளவோ முடியாது. சனத்தொகை என்பதன் சமூக பண்பு ஸ்தூலமான நிலையில் இருப்பதை நாம் உணரத் தவறிவிடுகிறோம். இதுபோன்றே மூலதனம் என்பது ஒரு அருவமான கருத்தாகும். அதனை கூலி உழைப்பு, மதிப்பு, விலை, வேஜ் லேபர், வேல்யூ, பிரைஸ் போன்ற பிற அருவமான அதேவேளை ஸ்தூலமான கருத்துக்களுடன் இணைத்து பார்க்கும்போதுதான் மூலதனம் என்பதன் உண்மையான அர்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். Thus, understanding something concretely in connection with its social relations is the scientifically correct method. Marx asserts the concrete is concrete because it is the concentration of many determinations. Hence, the unity of the diverse. இக்கூற்றின் பொருள், ஒரு விடயத்தை நாம் ஸ்தூலமாக புரிந்து கொள்கின்றோம் என்றால் அதனை சமூக உறவுகளின் பாகமாக தொடர்புபடுத்தி பார்க்கின்றோம் என்பதே பொருளா. ஸ்தூலமானது பலவற்றை ஒருமையாக்கி தருவது. அதனுள் பல தீர்மானமான கூறுகள் பிணைக்கப்பட்டிருக்கும். அவ்வாறான ஒன்று சேர்க்கை அதற்கு ஸ்தூலமான இருப்பை வழங்குகிறது. இக்கருத்தை மார்க்ஸ் அழுத்தி கூறினார். மூலதனம் நூலில் மார்க்ஸ் அருவமான சமூகம் அப்சாக்ட் சொசைட்டி என்ற கருத்தை ஆய்வு செய்யவில்லை. நவீன முதலாளித்துவ சமூகம் மாடர்ன் கேபிட்டல் சொசைட்டி எனும் ஸ்தூலமான குறிப்பிட்டதொரு சமூகத்தையே அவர் ஆராய்ந்தார். லூசியோ கொலட்டி எனும் இத்தாலிய மார்க்சிய அறிஞர் ஒரு நூலில் இதனை பின்வருமாறு குறிப்பிட்டார். மார்க்ஸ் சமூக வளர்ச்சி பற்றிய விதிகளை கண்டுபிடித்தார் என்று கூறும்போது பொதுமைப்பட்ட அருவமான சமூகம் பற்றிய விதிகளை கண்டுபிடித்தார் என்ற கருத்தில் அல்லாமல் முதலாளித்துவ சமூகத்தின் கேபிட்டலிஸ்ட் சொசைட்டி வளர்ச்சி விதிகளை கண்டுபிடித்தார் என்ற கருத்திலேயே கூறுகிறோம். யதார்த்தம் ரியாலிட்டி. மார்க்சிய உள்ளதன் இயலில் ஆன்டாலஜி சமூக யதார்த்தம் சோஷியல் ரியாலிட்டி எனும் எண்ணக்கரு அடி ஆதாரமான கருத்தாக உள்ளது. இவ்வெண்ணக்கரு மார்க்சிய முறையின் மீது நல்விளைவுகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. மார்க்சிஸ்டுகள் மனிதர்களின் அகநிலைக்கு புறத்தே புறநிலையில் ஒரு யதார்த்தம் உள்ளது என்பதை ஏற்கின்றனர். இந்த யதார்த்தம் புறநிலையாக இருப்பதோடு அது மனிதரில் இருந்து சுதந்திரமாக இயங்குவது இருப்புடையது என்பதையும் மார்க்சிஸ்டுகள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். உதாரணமாக எமக்கு புறத்தே சமூக வர்க்கங்கள் சோஷியல் கிளாஸஸ் உள்ளன. எமக்கு புறத்தே பொருளாதார உறவுகள் எனும் புறநிலை யதார்த்தம் உள்ளது. இதனை விட உற்பத்தி சக்திகள் ஃபோர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் எமக்கு புறத்தே உள்ளன.
இவை யாவும் சேர்ந்த யதார்த்தம் ரியாலிட்டி என்பது புறநிலையானது, எம்மிலிருந்து சுதந்திரமாக இயங்குவது. இச்சக்திகளின் ஒன்றிணைவால் உருவாக்கம் பெறுவதே ஸ்தூலமான உலகம் கன்கிரீட் வேர்ல்ட் ஆகும். இத்தகைய சமூக யதார்த்தத்தை சோஷியல் ரியாலிட்டி நாம் ஏற்றுக்கொள்ளும் போது இக்கருத்தின் உள்ளுறையாக அமைந்துள்ள மூன்று துணை கருத்துக்களையும் நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அவையாவன: ஒன்று, யதார்த்தம் எமது உணர்வு நிலையில் கன்சியஸ்னஸ் இருப்பு கொண்டதன்று. அது பகுதி பகுதியாக துண்டாடப்பட்டும் இருப்பதில்லை. அது முழுமையாக புறத்தே உள்ளது. இந்த முழுமைதான் மனித வாழ்க்கையின் பொருண்மைய கூறுகளை உருவாக்கும் சமூக கட்டமைப்பை உருவாக்குகின்றது. இரண்டாவதாக, இந்த யதார்த்தத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமாயின் நாம் வெறும் தோற்றத்திற்கு அப்பால் செல்வதுடன் go beyond its mere appearance சமூக உறவுகளை சோஷியல் ரிலேஷன்ஸ் ஊடுருவி ஆராய்ந்து பார்க்கவும் வேண்டும். மூன்றாவது, வெளித்தோற்றம் அப்பியரன்ஸ் யதார்த்தத்தை திரித்து காட்டுவதாக இருப்பதால் ஆய்வாளரின் கூர்மையான விசாரணை மூடுதிரையை கிழித்து யதார்த்தத்தின் உள்ளடக்கத்தை வெளிப்படுத்துவதில் மூலதனம் தொகுதிக்கான முன்னுரையில் Karl Marx discover the rational kernel with the mystical reality என இக்கருத்தை எடுத்து கூறினார். இவ்விடத்து மார்க்ஸ் அறிவொளி காலத்தின் பகுத்தறிவு எனும் கருத்தை, அதாவது எந்த விடயத்தையும் வெளித்தோற்ற அளவில் ஏற்றுக்கொள்ளாத பகுத்தறிவு கொண்டு உண்மையா ஆராய்ந்து அறிகின்ற தமது நயம் பொருந்திய வார்த்தைகளில் கூறினார். இதுவரை கூறியவை மார்க்சிய முறையின் உள்ளதனியலை புரிந்து கொள்ள உதவுகின்றன. செயலியும் அமைப்பும் எனும் விவாதம். செயலியும் அமைப்பும் எனும் விவாதம் ஏஜென்சி ஸ்ட்ரக்சர் டிபேட் 20ஆம் நூற்றாண்டின் சமூக விஞ்ஞானிகளால் விவாதிக்கப்பட்ட முக்கியமானதொரு விடய பொருளாகும். இது பற்றி மார்க்ஸ் என்ன சொல்லியிருக்கின்றார் என்பது சுவாரஸ்யமானது. லூயி அல்தூசர் என்பவர் பிரெஞ்சு தேசத்து மார்க்சிய சிந்தனையாளர். இவர் மனித செயலியை விட அமைப்பு முக்கியமானது, அமைப்புத்தான் தீர்மானமான சக்தியாகும் என்று கூறினார். அமைப்புக்கு அழுத்தம் கொடுக்கும் அவரது அமைப்பியல் விளக்கம் ஸ்ட்ரக்சரல் இன்டர்பிரிட்டேஷன் 1970களில் ஐரோப்பிய மார்க்சிஸ்டுகளிடையே பெரும் விவாத புயலை கிளப்பியது. E.P. Thompson எனும் ஆங்கில நாட்டினரான மார்க்சிய வரலாற்று ஆசிரியர் அல்தூசர் மார்க்சின் கோட்பாட்டை அமைப்பியல் குறுக்கல்வாதமாக ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ரிடக்ஷனிசம் தாழ்த்திவிட்டதாக கண்டனம் செய்தார். தாம்சனின் கோட்பாட்டின் வறுமை என்ற நூல் அல்தூசரின் அமைப்பியல் வாதம் மனித செயலியை வரலாற்றிலிருந்து அகற்றிவிட்டது, வரலாற்று செயல்முறையில் மனிதர்களின் செயல்களுக்கு இடமில்லாமல் செய்யப்பட்டது என குற்றம் சாட்டுவதாக அமைந்தது. மார்க்சியத்தின் சமூகம் பற்றியதும் வரலாறு பற்றியதுமான விளக்கத்தை இரு வகையிலும் வாதிப்பதற்கு இடமுண்டு. அதாவது மனித செயலிற்கு இடமில்லை, யாவும் சமூக கட்டமைப்பால் தீர்மானிக்கப்படுகின்றன எனவும் வாதிக்கலாம். அதுபோலவே சமூக கட்டமைப்பு முக்கியமில்லை, மனிதர்களே வரலாற்றை படைக்கிறார்கள் என்றும் விளக்கம் கூறலாம். வரலாற்று செயல்முறையில் அமைப்பு மனித செயலி என்ற இரண்டுக்கும் சமத்துவமான அளவு முக்கியத்துவம் உண்டு என்பதே மார்க்சின் கருத்தாகும். 1851-52 காலத்தில் மார்க்ஸ் எழுதிய லூயி போனபர்ட்டின் 18வது புரூமேர் எனும் நூலில் இருந்து பெறப்பட்ட Men make their own history, மனிதர்களே தமது வரலாற்றை படைக்கின்றார்கள் எனும் கூற்று இவ்வுண்மையை அழுத்தி கூறுவதாகும். மனிதர்களே வரலாற்றை படைக்கிறார்கள் என்று கூறும் மார்க்ஸ் மனித செயலியின் முக்கியத்துவத்தை அழுத்தி கூறுகிறார். அதனை அடுத்து மனிதர்கள் குறிப்பிட்ட வரலாற்றுச் சூழலில் அச்சூழலுக்கு கட்டுப்பட்டு செயற்படுகிறார்கள் என்றும் புறநிலையான அமைப்புகளை மனிதர் தம் சுய விருப்பப்படி உருவாக்கி கொண்டு சுயத்துவமாக செயற்பட முடியாது என்றும் கூறுவதன் மூலம் அமைப்பின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். கட்டுரை அடுத்த இதழிலும் தொடரும்.